வணக்கம் நண்பர்களே. ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவில் Junior Executive பதவிகளுக்கு கேட் எக்ஸாம் 2024 மூலம் நேரடியாக பணி எடுக்க போகிறாங்க. அந்த தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பதவியின் பெயர் இளநிலை நிர்வாகி. மொத்த காலி பணியிடங்களின் எண்ணிக்கை 490. விண்ணப்பிக்க தொடங்கும் நாள் 2 ஏப்ரல் 2024. விண்ணப்பிக்க கடைசி நாள் 1 மே 2024. மொத்த காலி பணியிடங்களும் இடஒதுக்கீடுக்கான காலி பணியிடங்களையும் பார்க்க போகிறோம். ஆர்கிடெக்சர் பதவிகளுக்கு 3 நபர்களும், சிவில் இன்ஜினியரிங் பதவிகளுக்கு 90 நபர்களும், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் பதவிகளுக்கு 106 நபர்களும், எலக்ட்ரானிக்ஸ் பதவிகளுக்கு 278 நபர்களும், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி பதவிகளுக்கு 13 நபர்களும், மொத்தமாக 490 காலி பணியிடங்கள் கேட்டிருக்காங்க. இதில் இடஒதுக்கீடின்படி பொது பிரிவினருக்கு 240 பதவிகளும், பொருளாதார ரீதியாக பின்தங்கிய பதவிகளுக்கு 45 பதவிகளும், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு 106 பதவிகளும், ஆதி திராவிடர் 73 பதவிகளும், பழங்குடியினர் 26 பதவிகளும் சொல்லியிருக்காங்க. இந்த மொத்தம் 490 பதவிகளில் உடல் ஊனமுற்றவருக்கான உள் இடஒதுக்கீடும் இதுக்கு கொடுத்துருக்காங்க. மேற்கண்ட பதவிகளுக்கு கல்வி தகுதியாக சம்பந்தப்பட்ட துறையில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டம் முடிச்சிருக்கணும். அது இல்லாமல் கேட் எக்ஸாம் 2024 அப்பியர் ஆகிருக்கணும். அவங்க மட்டும்தான் இந்த காலி பணியிடங்களுக்கான விண்ணப்பிக்க முடியும். மேற்கண்ட பதவிகளுக்கான வயது வரம்பு 1/5/2024 அன்னைக்கு அதிகபட்சமாக 27 ஆண்டுகள் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அரசு விதிகளின்படி வயது தளர்வு உண்டு. தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியின மக்களுக்கு 5 ஆண்டுகளும், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு 3 ஆண்டுகளும் கொடுத்துருக்காங்க. உடல் ஊனமுற்றவர்களுக்கு 10 ஆண்டுகளும் விதிவிலக்குகள் கொடுத்துருக்காங்க. இந்த பதவிகளுக்கான விண்ணப்ப கட்டணம் பெண்கள், எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி, ஏஐஐயில் அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் முடித்தவங்களுக்கு விண்ணப்ப கட்டணம் முற்றிலுமாக இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றவங்களுக்கு ரூபாய் 300 விண்ணப்ப கட்டணமாக செலுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதவிகளுக்கு எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னா ஆன்லைன் மோடில் தான் விண்ணப்பிக்கணும். www.aai.aero என்ற இணையதளத்தில் கேரியர் என்ற மெனு பதிலாக நீங்கள் போய் விண்ணப்பிக்க செய்யணும். இது போன்ற அரசு வேலை தொடர்பான செய்திகளுக்கு தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.